அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி. நாகப்பட்டினம் தமிழ்நாட்டின் முக்கியமான நகரங்களில் ஒன்று. இலங்கையின் யாழ்ப்பாணத்திற்கு மிக அருகே இருக்கக்கூடிய இடமும் கூட. ஆனாலும் நாகப்பட்டினத்து இலங்கை யாழ்ப்பாணத்தின் பேச்சு வழக்கு நாகப்பட்டினம் போன்று அல்லாமல் கன்னியாகுமரி தமிழை ஒத்திருக்கிறது. அதாவது கன்னியாகுமரி மீனவர்கள் மற்றும் மற்றவர்களின் தமிழையும் ஒத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னர்கள் உறையூரிலிருந்து நகர்ந்து நாகப்பட்டினம் வரை சென்றார்கள். அதாவது பூம்புகார் வரை சென்றார்கள். இன்றும் கடலுக்கடியில் கட்டிடங்கள் உள்ளன. மீனவர்களின் வலை அவற்றில் மாட்டுகின்றன. நாகப்பட்டினம் சிங்கப்பூர் வரை சிங்கப்பூருக்கு எம் நாகப்பட்டினத்திலிருந்து சிங்கப்பூருக்கு எண்பது வரை கப்பல் போக்குவரத்து இருந்தது. பின்னர் அது தடைப்பட்டது. தற்போது திருச்சியிலிருந்து சிங்கப்பூருக்கு தினமும் ஐந்து விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. மலேசியாவிற்கு மூன்று விமானங்கள் அல்லது அதைவிட சற்று அதிகமாக இயக்கப்பட்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் தென்கிழக்கு ஆசியாவுடன் வரலாற்று தொடர்புகளை கொண்ட ஒரு நகரம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து பாமாயில் ஏற்றுமதி இற இறக்குமதி போன்றவை நடைபெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் துறைமுகத்தை தூத்துக்குடி சென்னைக்கு இணையாக மேம்படுத்தினால் வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கலாம். நாகப்பட்டினம் கம்யூனிஸ்டுகளின் கோட்டையாக இருந்தது. அவர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்கும் வரை. தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தி திமுக த கூட்டணி த ஒன்பது இடங்களில் மட்டுமே வெற்றது வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி சுமார் திமுக கூட்டணி பத்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி முப்பது இடங்களில் வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் நாகப்பட்டினமும் திமுக வென்ற தொகுதிகளில் ஒன்று. இதனால் நாகப்பட்டினம் கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்று நம்பப்பட்டது. ஆனால் அடுத்து நடந்த தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு திமுக நாகப்பட்டினத்தை வென்று தங்களது கோட்டை என்று நிரூபிக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி நான்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் திமுகவே இங்கு வெற்றி பெற்றது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஜெ ஜெயலலிதாவின் இலவச அலைக்கு நாகப்பட்டினமும் செ சென்றது. நாகப்பட்டினம் அதிமுக வசம் சென்றது. அதன் பின்னர் மீண்டும் திமுக கூட்டணியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொடுக்கப்பட்டு அவர்கள் வெற்றி பெற்றார்கள். தற்போது மீண்டும் நாகப்பட்டினமானது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் வளர்ச்சி குறைவான மாவட்டமாக உள்ளது. திமுக இங்கு தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நாகப்பட்டினமானது வளர்ச்சி மிக மிக குறைந்த ஒரு மாவட்டமாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, கீழ்வேளூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் ஆகியவை நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வருகின்றன. திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம் ஆகியவை திருவாரூர் மாவட்டத்தில் வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ள மன்னிக்கவும் திருவாரூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் நன்னிலம், திருவாரூர், பூண்டி ஆகியவை நாகப்பட்டினம் மாவட்ட நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் வருகிறது. மன்னார்குடியானது தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள் செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மூன்று நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன, மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. வேதாரண்யம், நாகப்பட்டினம், கீழ்வேளூர் அவை மூன்றுமே இவை மூன்றுமே நா நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகின்றன. அப்படி பார்த்தால் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி வரையறை சரியாகவே செய்யப்பட்டுள்ளது. திருவாரூரில் நாடாளுமன்ற தொகுதி இல்லாததால் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் நாகப்பட்டினத்துடனும் மன்னார்குடியானது தஞ்சாவூருடனும் இணைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினத்தில் சிபிஐ கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் கையை ஓங்கியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டிலேயே அவர்கள் இங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கூட்டணி ஐம்பத்தாறு புள்ளி நாற்பது சதவீத வாக்களை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் சுமார் நாற்பத்தோரு சதவீத வாக்களை பெற்று இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறார்கள். மூன்றாம் ஆண்டு திமுக இங்கே நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஜீரோ சதவீத வாக்களை பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்தை காங்கிரஸ் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்தை சிபிஐ மூன் மூன்றாம் இடத்தை இருபது சதவீத வாக்குகள் மூன்றாம் இடத்தை பெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எழுபத்தேழாம் ஆண்டு சிபிஐ வேட்பாளர் உமாநாத் புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். திமுக வேட்பாளர் முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தாறு சதவீத வாக்குகள் பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார். காங்கிரஸ் கட்சி பதினாலு புள்ளி ஐம்பத்தாறு சதவீத வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. ஜனதா பார்ட்டியானது புள்ளி ஜீரோ மூன்று சதவீத வாக்குகளை பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறது. திமுகவுடன் கூட்டணி வைக்கும் போதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் வென்று வந்திருக்கிறார்கள். அவர்களின் வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்கிறது. திமுக கூட்டணி இல்லை என்றால் அவர்கள் சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைகிறார்கள் அல்லது தோல்வி அடைகிறார்கள். ஆண்டும் இங்கே C P I Communist Party of India வெற்றி பெறுகிறது. அவர்கள் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார்கள். ஐம்பத்தொன்று புள்ளி முப்பத்தெட்டு சதவீத இடத்தை பெறுகிறார்கள். காங்கிரஸ் வேட்பாளர் முப்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறார்.
திமுகவுடன் கூட்டணி வைத்ததால் அவர்கள் இங்கே போட்டி பலமாக கொடுக்கிறார்கள். மூன்று சதவீத சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளிலே தோற்று போகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு இடங்களிலும் வெல்கிறது. அப்போது ஒரே ஒரு இடத்தில் திமுக கூட்டணி, நாகப்பட்டினத்தில் திமுக கூட்டணி சார்பாக சிபிஐ கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வெற்றி பெறுகிறது. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. காங்கிரஸ் கட்சியானது வெறும் முப்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுகிறது. கிட்டத்தட்ட பதினான்கு முதல் பதினைந்து சதவீத வாக்கு வித்தியாசம் உள்ளது. திமுக கம்யூனிஸ்ட் இரண்டுமே இங்கு வலுவான கட்சிகள் என்பதால் இந்த என்பதால் இந்த தேர்தலில் தமிழகம் முழுக்க திமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் இங்கே அவர்கள் சுமார் பதினான்கு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். இதிலிருந்து திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் பார்ட்டி எவ்வளவுக்கு வலிமையாக நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு ராஜீவ் கொலையால் ஏற்பட்ட அனுதாபத்தால் இங்கு அதிமுக வெற்றி பெறுகிறது. திமுக ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது. சிபிஐ முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளை பெறுகிறது. மற்ற வாக்கு தொகுதிகளில் வாக்கு திமுகவின் வாக்கு வித்தியாசம் வாக்கு வங்கியானது முப்பதுக்கும் குறைவாக இருக்கும்போது இங்கு மட்டும் அவர்கள் இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கார் பிடிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று சதவீத வாக்குகளையும் ஒன்று புள்ளி மூன்று ஒரு சதவீத வாக்குகளையும் பெறுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆறாம் ஆண்டு திமுக கூட்டணியில் மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. எதிர்ப்பு அலையில் அதிமுக இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. ஆறாம் ஆண்டு சிபிஐ வேட்பாளர் அதிமுக எதிர்ப்பு அலையில் ஜெயலலிதா எதிர்ப்பு அலையில் புள்ளி ஏழு ஏழு சதவீத வாக்குகளை பெற்று முதலிடம் பிடிக்கிறார். காங்கிரஸ் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை அதிமுக கூட்டணியில் பெற்று படுதோல்வி அடைகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி பதினைந்தரை சதவீத வாக்குகளுடன் தக்க வைத்துக் கொள்கிறது. இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது சதவீத வாக்குகளுடன் நான்காம் இடத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. இரண்டாம் ஆண்டு சிபிஐ கட்சி திமுக கூட்டணியில் இருபத்தெட்டு புள்ளி ஏழு ஏழு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியானது மாநில அளவில் வெறும் நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை மட்டுமே பெறுகிறது. ஆனால் நாகப்பட்டினத்தில் சுமார் ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது. இதிலிருந்து நாகப்பட்டினம் சென்னைக்கு வெளியே திமுகவின் முக்கிய கோட்டைகளில் ஒன்றாக உள்ளது என்பதும் தெரிகிறது.
திமுக முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறுகிறது. அதிமுக கூட்டணி இந்த தேர்தலில் தமிழக அளவில் நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை சராசரியாக பெற்றது. ஆனால் இங்கே வெறும் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. பத்து சதவீத வாக்குகள் குறைவாக பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இரண்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திற்கு வருகிறது. தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக பிஜேபி கூட்டணிக்கு சென்றதால் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா திமுகவை விட்டு வெளியேறி அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறது. இந்த தேர்தலில் திமுக நாகப்பட்டினத்தில் நாற்பத்தொன்பது புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. இதன் மூலம் இது கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்ற மாயையானது உடைகிறது. வேட்பாளர் நாற்பத்தாறு புள்ளி அறுபத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று செல்வராசு தோல்வியடைகிறார். வேட்பாளர் தோற்றாலும் வெறும் மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்திலே தோ தோற்கிறார். இந்த தேர்தலில் வாஜ்பாய் அலை வீசியது. ஜெயலலிதா வாஜ்பாய் அரசை பதிமூன்று மாதங்களில் கவிழ் கவிழ்த்ததால் அதுவும் திமுகவிற்கு கை கொடுத்திருக்கலாம். மூன்றாம் இடத்தை மூன்று புள்ளி இருபத்தாறு சதவீத வாக்குகளுடன் புதிய தமிழகம் கட்சி பெறுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மத்தியில் ஆளும் ஜெயலலிதா மற்றும் மத்தியில் ஆளும் பிஜேபி மற்றும் மாநிலத்தில் ஜெயலலிதா ஆகியோர் கூட்டணி வைத்தனர். ஜெயலலிதா எதிர்ப்பு அலையும் பலமாக வீசியதால் இந்த தேர்தலில் மீண்டும் திமுக வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். இந்த தேர்தலில் திமுக மற்றும் கம்யூனிஸ்ட் இரண்டும் கூட்டணி வைக்கிறன. தொகுதி திமுகவிற்கு ஒதுக்கப்படுகிறது. திமுக வேட்பாளர் ஏ கே எஸ் விஜயன் அறுபத்தொன்று புள்ளி அறுபத்தேழு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தொம்போது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். இரண்டாம் இடம் பிடிக்கிறார். அதிமுக படுதோல்வி அடைகிறது இந்த தேர்தலில். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவானது திமுக காங்கிரஸ் கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி அமைத்து போட்டு போட்டியிடுகின்றன. ஈழ பிரச்சனை உச்சத்தில் இருந்தது. அதே நேரத்தில் திமுக இலவச தொலைக்காட்சி போன்றவற்றையும் வழங்கி தங்களுடைய வாக்கு வங்கியை பெருக்கி வைத்திருந்தது. இந்த நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டி அதிமுக கூட்டணிக்கு சென்றிருந்தது. மன்மோகன் அமெரிக்காவுடன் அணு ஆயுத ஒப்பந்தம் போட்டிருந்ததால் திமுகவானது நாற்பத்தெட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. மற்ற தொகுதிகளில் பத்து சதவீதத்துக்கு மேல் வாக்குகளை பிரித்தாலும் இங்கு ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளையே பிரித்து மூன்றாம் இடம் பிடிக்கிறது.
அதாவது திமுக இந்த தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. தேமுதிக ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறது. இதன் மூலம் அதிமுக கூட்டணியின் தோல்விக்கு தேமுதிக ஒரு காரணமாகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பதினான்காம் ஆண்டு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் தனித்து போட்டியிடுகின்றன. அதே நேரத்தில் மிக்சர் கிரைண்டர் போன்ற ஜெயலலிதாவின் இலவச அலை ஜெயலலிதாவுக்கு சாதகமாக இருக்கிறது. தேர்தலில் அதிமுக நாற்பத்தாறு புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறது. திமுக முப்பத்தைந்து புள்ளி ஒன்று நாலு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. தோற்றாலும் இது ஒரு கௌரவமான தோல்வி. திமுக நாகப்பட்டினம் தன்னுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கிறது. காரணம், திமுக இந்த தேர்தலில் சராசரியாக இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை தான் தமிழக அளவில் பெற்றது. இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து. நிறைய தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் சி திமுக போனது. தருமபுரி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மற்றும் பல தொகுதிகளில். இந்த நிலையில் இங்கே அவர்கள் முப்ப மாநில சராசரியை விட பத்து சதவீதம் வாக்குகள் அதிகம் பெற்று முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை தக்க வைத்திருக்கிறார்கள். சிபிஐ தனித்து போட்டியிட்டு ஒன்பது புள்ளி நாலு ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறது. கம்யூனிஸ்டுகளின் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் செல்வாக்கு குறைந்திருப்பதை காட்டுகிறது. அதே நேரத்தில் மத் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பதால் திமுக அதிமுகவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதையும் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது. பி தேமுதிக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி நாலு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பிடிக்கிறது. காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டு ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகளை பெறுகிறது. பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்ற திமுக ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்ற கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு இந்த தொகுதியை வெட் விட்டு கொடுக்கிறது. அவர்களும் மோடி அலை எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசியதால் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார்கள். திமுக பிஜேபி பாமக கூட்டணியானது முப்பத்தொன்று புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது. தேமுதிகவும் இந்த கூட்டணியில் இருந்தது. சுயேட்சை வேட்பாளர் செங்கொடி ஏழு சதவீத வாக்குகளை பெறுகிறார். தமிழர் நாம் தமிழர் வேட்பாளர் ஐந்து புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் ஒன்று புள்ளி நான்கு ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறார். ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகளை பெறுகிறது. இதற்கு முன்பு பெற்ற முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றதை விட குறைந்த வாக்குகளை நோட்டா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்ற நோட்டா இந்த தேர்தலில் ஜீரோ புள்ளி ஒன்பது ஐந்து சதவீத வாக்குகளையே பெறுகிறது. குறைவான வாக்குகளை பெறுகிறது.
கருத்து கணிப்புகளின்படி இந்த தொகுதியில் திமுக கூட்டணி முப்பத்து மூன்று புள்ளி ஆறு சதவீத வாக்குகளுடன் முதலிடத்தில் இருக்கிறது. திமுக மட்டும் தனியாக இருபத்தாறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. பிஜேபி பதினைந்து புள்ளி நாற்பத்தொம்போது சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. பிஜேபி இதற்கு முன்பு இங்கு இவ்வளவு வாக்குகளை பெற்றதில்லை. இடத்தை நாம் தமிழர் கட்சி பதினைந்து புள்ளி நாற்பத்தைந்து சதவீத இடங்களுடன் பிடிக்கிறது. இடத்தை நோட்டோ ரெண்டரை சதவீத வாக்குகளுடன் பிடிக்கிறது. இடத்தை தேமுதிக ரெண்டு புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்குகளுடன் பிடிக்கிறது. மக்கள் கட்சி ரெண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகளுடன் ஏழாவது இடத்தை பிடிக்கிறது. எட்டாவது இடத்தை ஒன்று புள்ளி நான்கு சதவீத வாக்குகளுடன் தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியானது பிடிக்கிறது. அதிமுக தேமுதிக இரண்டின் வாக்கு வங்கியை கூட்டினாலும் ஒன்பது புள்ளி ஒன்று ஆறு சதவீத வாக்குகள் வருகின்றன. திமுக கூட்டணி முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீத வாக்குகள், அதாவது சுமார் நான்கரை சதவீத வாக்குகளுடன் முன்னணி வகிக்கிறது. ஆட்சி மோசம் என்று முப்பத்தெட்டு புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதத்தினர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நன்றாக உள்ளதாக நாற்பது புள்ளி மூணு எட்டு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். என்று இருபது புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். திமுக கூட்டணி குமுதம் கருத்து கணிப்பின்படி நான்கரை சதவீத வாக்குகளில் முந்துகிறது. மேலும் ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று நாற்பது சதவீதத்தினரும், ஆட்சி நன்றாக இல்லை என்று முப்பத்தெட்டு சதவீதத்தினரும், மோசம் என்று முப்பத்தெட்டு சதவீதத்தினரும் தெரிவித்திருக்கிறார்கள். பார்த்தாலும் ஒன்றரை சதவீதத்தினரை ஆட்சி நன்றாக உள்ளது என்று மோசம் என்று தெரிவித்தவர்களை விட அதிகமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது ஆட்சி அதிகம் என்று தெரிவித்த நாற்பத்தி சுமார் நாற்பது சதவீதம் பேரை விட ஆட்சி மோ மோசம் என்று முப்பத்தெட்டு அரை சதவீதம் பேர் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மோசம் என்று தெரிவித்தவர்களை தெரிவித்தவர்களை விட ஒன்றரை ம ஒன்றரை சதவீதம் பேர் மட்டுமே ஆட்சி நன்றாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற காரணங்களால் இந்த சுமார் ஐந்து சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவானது இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாக்கு வித்தியாசம் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது. அதேபோல் பிஜேபி அதிகம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த வாக்குகள் அரசுக்கு எதிரான வாக்குகளாகும். இந்த வாக்குகள் கடைசி நேரத்தில் எப்படியும் பிஜேபி தோற்கப் போகிறது என்று நினைத்து அவர்கள் அதிமுகவுக்கு போட்டால் அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது.
பாமக மற்றும் அமமுக, தினகரன் கட்சி ஆகியவை சுமார் நான்கு சதவீத வாக்குகளை கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் வாக்குகள் பிஜேபி கூட்டணிக்கு செல்லுமா எனவும் தெரியவில்லை. தற்போதைய நிலையில் திமுகவே இங்கே முந்துகிறது. திமுக இங்கு வெற்றி பெறுவது ஆட்சி நன்றாக உள்ளது என்று அதிகம் பேர், அதாவது ஒன்றரை சதவீதம் பேர் அதிகமாக தெரிவித்திருப்பதால், சுமார் நாற்பது சதவீதம் பேர் தெரிவித்திருப்பதால் இங்கே திமுக கூட்டணியானது வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யும் என்று நம்பலாம். அதே நேரத்தில் பிஜேபிக்கு விழுந்த பதினைந்து புள்ளி நாற்பத்தொம்போது சதவிகிதம் அப்படியே பிஜேபிக்கு விழ வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது கடைசி நேரத்தில் அதிமுகவிற்கு விழுந்தால் வெற்றி வாய்ப்பு அதிமுகவுக்கு. தற்போது திமுக முந்தினாலும் அவர்கள் நன்றாக உழைக்க வேண்டும். இது எழு இழுபறி தொகுதியாகவே உள்ளது.